Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற துதிக்கிற மகிமையான பரிசுத்த ஓய்வு நாளிலே நம்மை சபையாக ஒன்று கூட செய்த தேவனை ஸ்தோத்தரிப்போம். தேவ பிள்ளைகளாக விசுவாசிகளாய் நாம் கூடி ஆராதிப்பது எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷம். அல்லேலூயா. இந்த கிருபை கொடுத்த தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த ஆண்டினுடைய ஒவ்வொரு வாரத்தையும் அவர் ஆசீர்வதித்து வருகிறார். இந்த ஆண்டுடைய முதல் மாதத்தினுடைய 4வது வாரம் மகிமையான ஒரு நாளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இப்பொழுதும் கர்த்தரை நாம் ஆராதிக்கிற ஜனமாய், கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஜனமாய் காணப்பட வேண்டும். இன்றைக்கும் நம்மோடு கூட பேசுகிறார். நாம் எப்படி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதங்களின் புஸ்தகம் 81ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்முடைய பலனாகிய தேவனை கம்பீரமாய் பாடி யாக்கோப்பின் தேவனை குறித்து ஆர்ப்பரியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கம்பீரமாய் பாடுகிற ஒரு ஜனமாய் நம்மை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீதிமான் கூடாரத்திலே கம்பீர சத்தம் என்று வேதம் சொல்லுகிறது. காரணம், முதலாவது கர்த்தர் நமக்கு பலன் உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் கர்த்தரை பாடுவதற்கு நமக்கு பலன் தருகிறார், சுகம் தருகிறார், ஆரோக்கியம் தருகிறார், கிருபை தருகிறார். நம்முடைய கர்த்தர் யார்? நமக்கு பலன் உள்ளவர், பலனாகிய கர்த்தர். ஆகவேதான் நாம் இன்றைக்கும் ஆவியிலே பலப்படுத்தப்படுகிறோம். மாம்சத்தில் இருக்கிற பலவீனங்களிலிருந்து விலக்கி கர்த்தர் ஆவியின் பலத்தை கொடுத்து நடத்துகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுடைய வாயின் வார்த்தையில கர்த்தரை பலனாய் பாடுங்கள், ஆராதியுங்கள். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பலனாய் ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தரை மேல் நீங்கள் பாடுவது, ஆராதிப்பதெல்லாம் அவரை உயர்த்துகிற காரியம், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிற காரியம். அல்லேலூயா. செங்கடல் பிளந்தது, ஜனங்கள் எல்லாரும் செங்கடலை விட்டு வெளியே வந்தார்கள். அப்பொழுது பலனாய் கம்பீரமாய் பாடி கர்த்தர் மகிமையிலே வெற்றி சிறந்தார் என்று ஆர்ப்பரித்தார்கள். அல்லேலூயா. நாமும் இன்றைக்கு அநேக காரியங்களிலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி கொண்டே வருகிறார். குடும்பமாய் ஆராதிப்போம், குடும்பமாய் பாடி மகிமைப்படுத்துவோம். காரணம், கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார். இந்த உலகமெங்கிலும் அநேக துக்கம், பாடுகள், கண்ணீர், வேதனைகள் நடுவிலும் கர்த்தரை நாம் கம்பீரமாய் பாட ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுக்கிறார். யாக்கோப்பின் தேவன் என்றால் அவர் தேவன் சந்ததிகளின் தேவனாயிருக்கிறார், ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார், மேன்மைப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். யாக்கோப்பின் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவராக இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள், கர்த்தரை நம்பியிருங்கள், கர்த்தரை பாடுங்கள், துதியுங்கள், ஆராதியுங்கள். உங்கள் குடும்பத்தை உயர்த்துவார், சந்ததிகளை உயர்த்துவார், உங்கள் ஸ்தானங்களை உயர்த்துவார். தேவனை பாடுகிற சபை, தேவனை ஆராதிக்கிற விசுவாச பிள்ளைகள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நாம் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது தடைகள் உடையும், பெரிய சூழ்நிலையிலிருந்து நம்மை விடுதலையாக்குவார். பிசாசின் கட்டுகள் விடுதலையாகும். எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கி ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் பலனாகிய கர்த்தாவே, இந்த காலை வேளையில ஆண்டவரை ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பலனை அனுப்பி உம்மை ஆராதிக்க, துதிக்க, பாட, கம்பீரமாய் பாட கிருபை செய்வீராக. இந்த வேளையில பலவீனமா இருக்கிற, போராட்டமா இருக்கிற, யுத்தத்தில் இருக்கிற, சோர்ந்து இருக்கிற, தோல்வியில் இருக்கிற, எல்லா துக்கத்தில் இருக்கிற, வேதனையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குவீராக. குடும்பம் முழுவதும் உம்மை தேடி ஆராதிக்கிற, ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற ஒரு வல்லமை அனுப்புவீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. இன்னும் மனம் திரும்பாத ஆண்டவரே, இன்னும் உம்மை தேடாத, ரட்சிக்கப்படாத, உம்மை விட்டு தூரமா இருக்கிற, பின்மாறி இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆத்துமாவையும் சந்திக்கும்படி, ரட்சிக்கும்படி ஜெபிக்கிறோம். பலனாகிய கர்த்தர் என்று எப்பொழுதும் ஆண்டவரை பாடி துதித்து கம்பீரமாய் பாட உதவி செய்வீராக. ஆவியானவர் ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக. இதுவரை போராடுகிற எல்லா பலவீனம், தடைகள், போராட்டங்கள், பிரச்சனைக்குரிய காரியங்களை விலக்கி போட்டு ஆசீர்வதியும். யாக்கோப்பின் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவரை நாங்கள் எப்பொழுது ஆராதிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வெற்றி கொடுத்தவர், வெற்றி சிறந்தவரை நாங்கள் உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எப்பொழுது கம்பீரமாய் பாடுவோம், கர்த்தரை உயர்த்துவோம். ஆமென்.